சரியா? சரி, யூஸ் ஆகுது. ஸோ இந்த உலகமே மின்சாரத்தினால் தான் இயங்குது. அதான் உண்மை. மின்சாரம் இல்லாட்டி இந்த உலகம் இயங்குவது நிறுத்திவிடும். ஸோ மின்சாரம் எங்க இதெல்லாம் கிடைக்குது நமக்கு? விண்ட் எனர்ஜி ஒருத்தர் ஒரு ஆள் சொல்லிருக்காரு. Wind energy, solar energy, thermal thermal energy, energy. அடுத்தது வேற அடுத்தது ஓகே நான் சொல்றேன் நான் சொல்றேன் முதல்ல okay okay atomic energy. So power வந்து நமக்கு எப்படிலாம் ப்ரொடியூஸ் பண்றோம்னா, எப்படிலாம் கிடைக்குதுன்னா, நிலக்கரியை எரிச்சு தண்ணியை சூடாக்கி அதுல இருந்து நீராவி வரும். அந்த நீராவிய ப்ரெஷர் மூலம் ஒரு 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 ஃபேனை சுத்த வைக்கிறோம். அந்த ஃபேனை சுத்திச்சுன்னா ஜெனரேட்டர்ல உள்ள அதெல்லாம் உங்களுக்கு சரி சொல்ல தெரியல எனக்கு, நான் எப்படி உங்களுக்கு சொல்ல புரிய வைக்கணும்னு தெரியல. ஜெனரேட்டர் மூலம் அது இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ அது சுத்தும் போது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும். சரியா? அப்போ நீராவி மூலம் அது சொல்லிட்ட கோல் சொல்லியாச்சு. அதாவது அட்டாமிக் பாம்பு அடுத்தது. அட்டாமிக் பாம்பும் அதே மாதிரி தான். அதை வந்து சிதைக்கணும். சிதைச்சா அதுல இருந்து எனர்ஜி வெளியேறும். அந்த எனர்ஜி மூலம் பவர் ஜெனரேட் பண்றாங்க. மூணாவது விண்டு மில். விண்டு மில்னா காற்றாலைகள் மூலம் நம்மளுக்கு வந்து எனர்ஜி பவர் கிடைக்குது. நாலாவது சோலார். இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் சோலார் தான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. பிரைம் மினிஸ்டரா சரி, முதலமைச்சரா இருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் வீட்லயும் சோலார் எனர்ஜி வைக்கிறதுக்கு அறிவுறுத்துறாங்க. ஸோ எல்லாரும் எல்லாருக்கும் உங்க வீட்டுல போய் சொல்லுங்க, நம்ம வீட்டுல சோலார் எனர்ஜி வச்சோம்னா கரண்ட் பில்லு குறையும். ஸோ அதுக்கு நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல போய் சொல்லுங்க. சரியா? உங்க வீட்டுல எல்லாரும் சோலார் எனர்ஜி வைப்பீங்களா? சரி, சோலார் எனர்ஜினா என்னது? சூரியன் இருக்குல்ல, சூரியன் ஹாட்டா தானே இருக்குது. அந்த ஹாட்டை அந்த ஹீட்டு ஒரு செல்லுல பட்டு அந்த செல்லு வந்து சார்ஜ் பண்ணி நம்மளுக்கு மின்சாரத்தை கொடுக்குது. ஒண்ணுமே இல்லை. ஸோ எல்லாருக்கும் வீட்லயே நிறுவலாம். காசு வந்து கவர்மெண்ட் கொடுத்து சப்சிடி கொடுத்து. ஸோ அதுல எல்லாம் சரி. மின் கடத்தா பொருள், மின் கடத்தும் பொருள், இதை பத்தி யாருக்கு என்ன தெரியும்? கண்டக்டர். சரி சார், கண்டக்டருக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம். யாரு சொல்லலாம்? கண்டக்டர் மின் கடத்தும் பொருள். அயன், காப்பர், let, aluminium, ரப்பரா, graphite. Graphite okay, very good. அடுத்தது சரி, மின் கடத்தும் பொருள், மின் கடத்தா பொருள்.
Plastic, wood, rubber. Okay, ah okay okay. எல்லாரும் இப்ப மின் கடத்தும் பொருள் பத்தி தெரியும், மின் கடத்தா பொருள் பத்தி தெரியும். சரி, மின் கடத்தும் பொருளை மின்சாரத்துக்கு பக்கத்துல கொண்டு சென்னா என்ன என்ன நடக்கும்? அப்ப கொண்டு செல்லலாமா? போகக்கூடாது. சோ எந்த ஒரு கடத்தும் பொருள், மின் கடத்தும் பொருளை மின்சார வயர்களுக்கு பக்கத்திலேயோ வீடுகளில் மின்சாரம் வரும் இடத்திற்கு பக்கத்திலேயோ கொண்டு சென்றால் நமக்கு ஷாக் வரும். ஷாக் வந்தா என்ன நடக்கும்? மின்சாரம் நம்ம உடம்புல பாய்ந்து அந்த மின்சாரம் எப்படின்னா நம்ம ஒரு மின் கடத்தும் பொருள் ஆயிரும். நம்ம ஒரு மின் கடத்தும் பொருள். நம்ம பாடியில இருக்கிறது வாட்டர் கண்டென்ட். நம்ம பாடியில இருக்கிறது என்னது? Water content. So நம்ம ஒரு நம்ம பாடி வந்து ரெசிஸ்டன்ஸ் கம்மி, தடை ரொம்ப கம்மியானது. ஸோ ஈஸியா வந்து கரண்ட் ஃப்ளோ ஆயிரும். புரியுதா? ஸோ நம்ம ஒரு மின் கடத்தும் பொருள் ஆயிடுவோம். மின் கடத்தும் பொருள் ஆகும்போது பக்கத்துல நம்ம வந்து ஒரு வயர் கண்டக்டர் போகும்போது அது வழியா வந்து நம்ம வழியா வந்து நம்ம நிலத்தில் இணைக்கப்படும். ஆஃப் பண்ணிட்டு எடுக்கலாமா? Yes, very good. So எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் பிளக்கை உருகணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் பிளக்கை சொருகணும். ரெண்டு இது ரொம்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், சரியா? ஆன்ல இருக்கும்போதே உள்ள கொண்டு வைக்கக்கூடாது. தன்மை உள்ளது. எந்த செல்போன்ல உள்ள பேட்டரி இருக்குல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன் அப்ப நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்களே? நிறைய இடத்துல வெடிச்சிருக்க. எப்படி பண்ணணும்? என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் ஒரு நைன்டி பர்சன்டேஜ்லயே சார்ஜ் ஆயிடுச்சுன்னா ஸோ ஆஃப் பண்ணிட்டு பிளக் உருகிடணும். ஸோ இனிமேல் அந்த தப்பை செய்யக்கூடாது, சரியா? அது வேணா இல்லை, ஏதாவது வாங்கி வாங்கி கொடுத்துக்கலாம்.
Standard. Monica eighth standard. Padmapriya eighth standard. Thilagavathi eighth standard. Tulasi Kumar eighth standard.